மூணு முட்டை எடுத்திருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் உடச்சி ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, bread முட்டையும் வச்சு ஒரு சிம்பிளான ஈவினிங் snacks recipe செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ உடச்சி ஊற்றிட்டேன். இதில் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சின பால் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு கப் சீனி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம், அந்த முட்டை கவிச்சி வராமல் இருக்கிறதுக்காக. இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு கேக் ட்ரே எடுத்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்ச பேட்டரை இதில் ஊற்றிடலாம். அஞ்சு bread எடுத்திருக்கேன். ப்ரெட்டோட ஓரங்களை கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க வெள்ளை பீஸை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அந்த வெள்ளை பீஸை மட்டும் எடுத்துட்டேன். இதை ஸ்கொயராக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம ரெடி பண்ணி வச்ச முட்டை பேட்டரில் இதை எடுத்து போட்டுடலாம். இப்போ நான் கட் பண்ணி வச்ச எல்லா bread துண்டுகளையும் இதில் போட்டேன். நம்ம ஊற்றி வச்ச முட்டை பேட்டரை ப்ரெட்டெல்லாம் உரிய ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பில் ஒரு நான்ஸ்டிக் கடாய் வச்சு சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச கேக் டின்னை இதுக்குள்ளே வச்சிடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் சிம்லேயே இருக்கட்டும். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை எடுத்துட்டு அடிப்பக்கம் வெந்துருச்சு, மேல் பக்கம் வேகிறக்காண்டி அதை அப்படியே திருப்பி போட்டுடலாம். ஓரங்களை இந்த மாதிரி கத்தி வச்சு எடுத்து விட்டுடலாம். இதை அப்படியே இந்த கடாயில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போது கடாயில் மாற்றிட்டு இது அடிப்பக்கம் வேகட்டும், மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ அதை அடிப்பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். இப்போ ஆறிடுச்சு. இதை கொஞ்சம் பீஸாக போட்டுடலாம். இதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஸ்கொயராக தான் கட் பண்ணுறேன். இப்போ சூப்பரான bread கேக் தயார்.